சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஆகஸ்ட் 26. நம்பகம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தில் நியமித்தபடியால் அவரை துதிக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:12. நம்பகம் என்னும் பண்பிற்கு எதுவுமே மாற்றாக முடியாது. அறிவு, திறமை, நுட்பம் இது போன்ற எதுவுமே நம்பகத்திற்கு நிகராகாது. கடவுள் நம்மை எங்கு எதற்கு அழைத்திருக்கிறாரோ அதில் உண்மையும் உத்தமமுமாயிருக்க வேண்டும் என்பதே அவரது அடிப்படை விருப்பம். ஒரு வேலைக்காரனாக மோசே கடவுளுக்கு முன் உண்மையாயிருந்தார். ஒரு மகனாக இயேசு கடவுளுக்கு முன் உண்மையாயிருந்தார். எபிரேயர் 3:5 மற்றும் 6. 5 தாலந்து பெற்ற வேலைக்காரன் இன்னும் 5 சம்பாதித்தான். 2 பெற்றவன் இன்னும் 2 சம்பாதித்தான். இருவருமே உண்மையும் உத்தமமும் உள்ளவர்கள் என சரி சமமாக பரிசு பெற்றார்கள். மத்தேயு 25:20-23 வரை. ஒரு வேலை அல்லது தொடர் நிகழ்வின் துவக்கத்தில் மட்டுமல்ல, இறுதி வரை உத்தமமாயிருக்க வேண்டும். எப்ராஹிமுக்கு இதில் இருந்த குறைபாட்டை கடவுள் சுட்டிக்காட்டினார். உன் பக்தி காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. ஓசியா 6:4. தனது தலைவனது வருகை பிந்தியதால் பொறுமை இழந்த வேலைக்காரன் உடன் வேலையாட்களை அடிப்பதும் தனது பொறுப்புகளில் உத்தமத்தை அக்னி கடல்தான் அவனது பங்காயிற்று. மத்தேயு 24:48-51 வரை. நாம் இறக்கும் வரை உண்மையாய் இருந்தால்தான் ஜீவ கிரீடம் நமதாகும். வெளிப்படுத்தின விசேஷம் 2:10. நமது கிறிஸ்தவ வாழ்வு மற்றும் பணியின் துவக்கம் முதலே உடனடி ஆசீர்வாதங்களில் அல்ல, முடிவான பலன்களிலேயே கண்களை பதித்திட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எவ்வித இடர்பாடுகள் வந்தாலும் பொறுமையாயிருந்து முடிவு வரை உத்தமத்தை காத்துக்கொள்ள முடியும். அலாஸ்காவின் கடும் குளிர் காடுகளில் தனது மிஷனரி ஒருவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்தாராம். தொலைவிடங்களை கண்டுபிடிக்கும் ஒருவர் அவரை பார்த்து, அவ்வளவு பயங்கரமான இடத்தில் ஏன் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் என்று வினவியதற்கு அவர் கொடுத்த பதில், விளைவுகளைப் பற்றி எனக்கு கவலை இல்லை, அவற்றை கடவுளது கரங்களில் விட்டுவிடுகிறேன். என்னை பொறுத்தவரை நான் உத்தமமாய் இருந்து கடவுளுக்காய் என்னாலான அத்தனையையும் செய்ய வேண்டும்.
என்றோ ஒரு நாள் முடிவுகள் வெளியாகும். பணக்காரியங்களில் உத்தமமாயிருப்பது கடவுளுடைய பார்வையில் எண்ணி பார்க்க முடியாத முக்கியத்துவம் வாய்ந்தது. நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதிலேயே நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் என்றார் இயேசு. லூக்கா 16:11. மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பர் என்பது அவரது முடிவு. வசனம் 10. சிறிய காரியங்களில் உண்மையாயிருப்பதுதான் பெரிய காரியம். கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். சகோதரி சாரா நவரோஜ்.